ஹாய் மக்களே, ரொம்ப பசிக்குது. நம்ம வீட்டில் நம்ம வீட்டுக்காரம்மா இன்னைக்கு என்ன சமையல் செய்கிறாங்கன்னு போய் பார்ப்போம் வாங்க. வீட்டுக்காரம்மா, இன்னைக்கு என்ன சமையல்?
என்னங்க? கேழ்வரகு அடையும் தேங்காய் சட்னியும்.
சூப்பராக இருக்கும். நம்ம மக்களுக்கும் எப்படி செய்யுதுன்னு காட்டிடலாமா?
ஆ வாங்க. கேழ்வரகு மாவு, வெங்காயம், முருங்கைக்கீரை போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு தேவையானது காஞ்ச மிளகா, கொஞ்சம் சோம்பு, தேவையான உப்பு, தண்ணி தெளித்து நல்லா பிசைஞ்சிக்கணும்.
அருமையான ஆரோக்கியமான உணவு இதெல்லாம். இதெல்லாம் இப்போ யார் செய்கிறாங்க? இதெல்லாம் கிராமத்தில் அப்போ செஞ்சு சாப்பிட்டாங்க. நல்லா உடல் வலிமையோடு இருந்தாங்க. வயலில் போயிட்டு நல்லா வேலை செய்வாங்க. மாடோட மாடாக சேர்ந்து கடுமையாக உழைப்பாங்க. கேழ்வரகு என்பது அவ்வளோ சத்தான ஒரு மாவு.
இப்போ எண்ணெய் ஊற்றலாம். எண்ணெய் ஊற்றிட்டு அடைய போடணும். பாருங்க, சூப்பராக இருக்குது. நல்லா மொறு மொறுன்னு இருக்குது.
கேழ்வரகு அடை ரெடி ஆயிடுச்சு.
ரெடி ஆயிடுச்சு.
கேழ்வரகு அடையும்
சட்னி
சட்னியும் ரெடி. மிகுந்த கேழ்வரகு அடையும் தேங்காய் சட்னியும் செஞ்சாச்சு. சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லலாமா? இந்த கேழ்வரகு அடைக்கும் தேங்காய் சட்னிக்கும் சூப்பராக இருக்குதுங்க. நல்லா மொறு மொறுன்னு இருக்கு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதை செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.